Bass Novel பெருமையோடு வழங்கும் புத்தம் புது நாவல் என்னில் பூத்த நிலவொன்று. தினமும் ஒரு அத்தியாயம் வீதம் பதிவிடக்கூடிய இந்த நாவலில் இன்று நாம் கேட்க போகிறது நாவலோட 11வது அத்தியாயம். நாவலை முழுசாக கேளுங்க. நாவல் பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நாவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாவலுக்குள்ளால போகலாம். இது என்னில் பூத்த நிலவொன்று முழு நாவல், அத்தியாயம் 11. கண்மூடி பழைய நினைவுகளில் மூழ்கியிருந்தவன் சிந்தனையை நிஜ உலகம் கொண்டு வருவது போல அவனை யாரோ பிடித்து உலுக்க, பவித்ராவின் கலங்கிய கண்ணுக்குள் தெரிந்த பய உணர்வின் காரணம் புரியாமல் குழப்பத்தோடு ஏறிட்டவன் சட்டென அந்த எண்ணம் அழிக்கப்பட்டு நிஜ உலகம் வந்தான். என்னடா சூரியன் கண் விழிச்சதுக்கு அப்புறமும் எழும்பாம மூடிட்டு தூங்குறா? தந்தையின் கனத்த குரல் அவன் செவிப்பறையை தீண்டியதும் வாரி சுருட்டி கொண்டு எழுந்தவன், அதுக்குள்ள நேரம் விடிஞ்சிடுச்சா என கேட்டவாறே தன்னை இதுவரை மூடி குளிர் தாக்காமல் பாதுகாத்த பெட்ஷீட்டை மடித்தவாறு, அப்பா இன்று பண்ணையார் தோப்புல காலையிலேயே தேங்காய் பறிக்க ஆள் கூட்டிட்டு வர்றதா சொல்லியிருந்தேன். குமார்கிட்ட நேற்றே பேசியும் வச்சுட்டேன். நான் இப்போவே கிளம்புறேன். இப்போவே போனாதான் நைட்டுக்குள்ளே மொத்த தோப்புலையும் தேங்காய் வெட்டி முடிக்க முடியும். ம் சரிடா, நானும் வயக்காட்டுக்கு தான் போகிறேன். உளுந்து பறிக்க நம்ம குருவம்மா ஆட்களோட வரேன்னு சொல்லியிருக்கா. பண்ணையார் பக்கத்தில் இருந்து பொறுப்பாக பார்த்துக்க சொல்லியிருக்காரு. அதனால நானும் காலையிலேயே கிளம்பிடுறேன் என்றவாறு அவரும் நம்பட்டியை தூக்கி கொள்ள கதிர் வீட்டுக்குள் புகுந்தான். அவசர அவசரமாக காலை கடமைகளை முடித்துக்கொண்டு கதிர் புறப்பட்டு ரெடியாகி வெளிவந்த போது அவன் முன் கொண்டு வந்து டீயை நீட்டினாள் கௌரி. தமக்கையை நிமிர்ந்து பார்க்காமல் டீயை வாங்கியவன் அப்படியே தலை கவிழ்ந்தவாறு குடிக்கத் தொடங்க, என்னடா எதுவும் தப்பு கிப்பு பண்ணிட்டியோ என்றவாறு கையிலிருந்த பாத்திரத்தில் நீர் ஊற்றி கழுவத் தொடங்க, இல்லையே என அவள் புறம் இருந்து திரும்பி நின்று டீயை கதிர் குடிக்கத் தொடங்க சட்டென திரும்பியவள், இல்லையே முகத்தை பார்க்க முடியாம குனிஞ்சாப்புல நிற்கிறியே அதான் கேட்டேன் என்றவளை திரும்பி பார்க்கக்கூட முடியாமல் ஆங்காங்கே பார்த்தவாறு, நான் எங்க குனிஞ்சாப்புல நிற்கிறேன் என சொன்னவனை பிடித்து திருப்பியவள் அவன் முகத்தை தூக்க முயல அவளின் வற்புறுத்தலால் நிமிர்ந்தபோது அவன் கண்களை ஒரு நொடி பார்த்துவிட்ட கௌரி, ஏய் நிமிர்ந்து ஒரு முறை கூட என்ன பாரு. அவன் நாடியை தூக்கி பிடித்து அவன் கண்களை நிமிர்த்தி பார்த்தவள், என்னடா கண்ணு இப்படி இரத்த கலர்ல இருக்கு, நைட்டு நீ தூங்கவே இல்லையா அப்படின்னா நீ அவளையே நினைச்சிட்டே கிடந்திருக்கா, அப்படித்தானே? கோபமாக கேட்ட தமக்கையிடம் நிமிர்ந்து நின்று ஸ்ட்ராங்காக வாதிட முடியாதவன் மறுபடியும் அவளிடமிருந்து நீங்கி போய், இல்லையே, நான் எதுக்கு அவளை நினைக்க போறேன்? அவளை நினைக்க இனி என்ன இருக்கு? கண்ணுல ஒரு தூசி விழுந்துடுச்சு, அதான் கண்ணு சிவந்து போயிருக்கு, கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும் சொன்னவன் இதற்கு மேல் நின்றால் தமக்கை சும்மா நிற்க மாட்டாள் என தெரிய அவசரமாக டீயை குடித்துவிட்டு கப்பை அவள் கையில் திணித்துவிட்டு அதிவேகமாக அங்கிருந்து கிளம்பி சென்றான். நேரே பண்ணையாரின் தோட்டத்துக்கு தான் வந்தான். தோப்பிலேயே இவனுக்காக குமார் காவல் இருந்தான். இவனை கண்டதும் எழுந்து வந்தவன், வெட்ட தொடங்கலாமா தம்பி என்றதும் கொண்டு வந்த கோணிப்பையை கீழே போட்டவாறு, சரினே, கிழக்கு பக்கம் இருந்து தொடங்குங்க. வடக்கு பக்கம் இருக்கிற அந்த பெரிய தென்னில ஏறும்போது ஒரு குலை இளநீர் இறக்கிடுங்க. பெரியய்யா பேத்தி வந்திருக்கா, அவங்களுக்கு இளநீர் ரொம்ப பிடிக்கும். சரி தம்பி, சிறப்பாக செய்திடுறேன் என குமார் தென்னில் ஏற கதிர் அங்கிருந்து நகர்ந்து வந்து வாழை தோட்டத்துக்குள் நகர்ந்தான். பச்சை கம்பளம் விரித்தால் போரிருந்த வயல் வரப்பில் தன் பார்வையை செலுத்தியவாறு நடந்தவன் கண்களில் அந்த வயலுக்கு நடுவில் ஒற்றை காலில் தவம் செய்து கொண்டிருந்த கொக்கு விழ அப்படியே அதன் அழகில் தொலைந்தவனாக உறைந்து நின்றவன் நினைவில் இதுபோல தன்னுடைய வயல்லையும் அந்த வயலில் குடும்பமாக நின்ற தாரை கூட்டத்தையும் ரசித்தவாறு பவித்ரா அவன் காது மடல் தீண்டச் சொன்ன வரிகள் நினைவலையில் வர சட்டென அங்கிருந்து தன் பார்வையை திருப்பிக் கொண்டு மேல் நோக்கி நகர்ந்தபோது காதில் அந்த சலசல என்ற கொலுசொலி கேட்டது. சட்டென திரும்பி பார்த்தான். கண்களில் யாரும் தட்டுப்படவில்லை. மலக்க மலக்க விழித்தவன் மறுபடியும் மனதை திடப்படுத்தி கொண்டு நடக்க ஆரம்பிக்க கொஞ்ச தூரம் நடந்தபோதும் மறுபடியும் கால் கொலுசொலி மிக தெளிவாக கேட்டது. சட்டென திரும்பி பார்வையை நாலாபுரமும் சுழலவிட்ட கதிர் யாரும் இல்லை என உணர்ந்தபோது சட்டென ஒருவித பயம் அடிவயிற்றை கலக்க ஆரம்பித்தது. மலக்க மலக்க நாலாபுரமும் அவசர அவசரமாக பார்வையை சுழலவிட்டான். அவன் கண்ணுக்கு யாரும் தெரியவில்லை. பயம் மேனியை சிலிர்ப்படையச் செய்தது. கூடவே அவன் தோழர்கள் மோகினி பிசாசு பற்றி கதை கதையாய் சொன்ன எல்லாம் இந்த நொடி உயிர் பெற்று எழ நடுங்கும் குரலோடு யாரது யாரது என காற்றுக்கும் கேட்காத மென்குரலில் அவன் கேட்க காற்றின் இரைச்சல் தவிர அவனுக்கு அவன் குரலேதான் கேட்டது. பயந்து போய் நடுங்கிக் கொண்டு நின்றவனின் பின்முதுகை யாரோ அறைய ஓங்கி அடித்த அடியில் திடுக்கிட்டு திரும்பிய கதிர் முன்னால் கலகலவென சிரித்து கொண்டு நின்ற கண்மணியைக் கண்டதும் படபடத்த நெஞ்சை மறைத்தவாறு, நீங்களா? நானும் என்னமோ ஏதோன்னு அவன் வார்த்தையை முடிக்காமல் நிறுத்த, என்ன பயந்துட்டா போல, மோகினி பிசாசு நினைச்சிட்டியோ? இல்லை, அவளும் முடிக்காமல் நிறுத்தி சிரிக்க, அதை விடுங்க, எப்போ மெட்ராஸ்ல இருந்து திரும்பி வந்தீங்க என தன்னுடைய பயத்தை கதிர் கன்னி பெண்ணிடம் மறைக்க பார்க்க, காலையில என்றாள் புன்சிரிப்பை முகம் முழுவதும் சிதறவிட்டவாறு. நல்லா இருக்கீங்கல்ல என்றவனை குறும்போடு நோக்கியவள், பார்த்தா எப்படி தெரியுது என கண் சிமிட்டி தன் உடலில் நளினம் படிக்கிறது போல ஆட்டிக்கொண்டே நிற்க அவளை சிரிப்போடு பார்த்தவன், உங்களுக்கு என்ன மேடம் சூப்பரா இருக்கீங்க என்றதும் சட்டென முகத்தை மாற்றி அவனை சீறியவள், ஏய் இன்னும் நீ இந்த மேடத்தை விடலையா என்றதும் அவளை நேசத்தோடு பார்த்தவன், எங்களுக்கு படியளக்கிற முதலாளியோட ஒரே பொண்ணு நீங்க, உங்களை நான் மதிப்பா கூப்பிடாம எப்படி? மதிப்பு மரியாதை இதெல்லாம் எவன் உங்ககிட்ட கேட்டான்? கண்மணினே கூப்பிடு, அதான் நல்லா இருக்கு. அது எப்படிங்க நான் உங்களை பெயர் சொல்லி கூப்பிடுறது? அதெல்லாம் சரியா வராதுங்க. சரியான மூர்க்கண்டா நீ, இதுக்கு மேலே பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. சரி வா போகலாம். எங்க? எங்கன்னு சொன்னாதான் வருவியா? வானா வாடா. இல்லை இல்லை மேடம், இப்போ நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் என்னால் வர முடியாது. தேங்காய் பறிக்க வந்திருக்கோம். குமார் கூட மரத்துக்கு மேலே தான் இருக்கான். அவன் எங்கே இருந்தா எனக்கு என்ன? நீ இப்போ வர முடியுமா முடியாதா? புரியாம பேசாதுங்க மேடம், என்னால் முடியாது. முடியாது? அவள் கேட்ட தோணியில் கலவரமானவன், சொன்னா புரிஞ்சுக்குங்க மேடம், நான் இப்போ வர முடியாது மேடம். எல்லா தோப்புல உள்ள தேங்காயையும் வெட்டி குடோன்ல கொண்டு சேர்க்கணும். அவ்வளவுதானே, நான் அதை குமார் அண்ணன்ட்ட செய்ய சொல்றேன், நீ கிளம்பு. புரியாம பேசாதுங்க மேடம், அவர் ஒருத்தராலெல்லாம் எல்லாம் செய்ய முடியாது. துணைக்கு ஆள் தேவைன்னா அவர் வேற யாரையாவது கூப்பிட்டுப்பார், நீ கிளம்பு. நான் எவ்வளவு ஆசையா உன்னை தேடி வந்திருக்கேன், நீ என்ன வேலையை கட்டிட்டு அழுறா? பேசாம கிளம்பி வந்துடு, இல்லை நடக்கிறதே வேற என அதட்டியும் உருட்டியும் கதிர் மசியாமல் போகவே கடைசியில் அவளின் தாத்தாவை அவனிடம் பேச வைத்து ஒரு வழியாக அவனை கிளப்பிக் கொண்டு அவனுடன் உல்லாசமாக ஊரை சுற்ற ஆரம்பித்தாள் கண்மணி. போகும் இடமெல்லாம் அவனை வம்புக்கு இழுத்தவாறேதான் சென்றாள். ஆனால் கதிர் உடன் சென்றாலும் இரக்கத்தோடவே இருந்தான். ஏன் தன்னிடம் மட்டும் இவ்வளவு உரிமை எடுத்து பழகுகிறாள் என்பது இன்னும் கதிருக்கு புரியாத புதிராகவே இருந்தது. பண்ணையாரின் ஒரே மகன் ராஜசேகரின் ஒரே மகள்தான் இந்த கண்மணி. பிடெக் படிக்கும் இவள் படிப்புக்காக மெட்ராஸில் தன் ஃபேமிலியோடு தங்கியிருக்கிறாள். ஆனால் லீவு கிடைத்தால் அடுத்த நொடி தன் தாத்தாவின் வீட்டிற்கு வந்து விடுவாள். சின்ன வயதிலிருந்தே தாத்தா வீடு என்றால் கொள்ளை ஆசை. அதிலும் தாத்தாவின் மீசை முடி மேல் அலாதி காதல். அவரை சுற்றி சுற்றியே சின்ன பருவத்தை கடத்தியவள் இப்போது கதிரோடு இருக்கும் பொழுதுக்காக்க வேண்டியே ஆர்வமாக வரத் தொடங்கினாள்.
அவன் தோழன் ராகேஷிடம் கதிரின் பழைய காதல் வாழ்வை சொல்ல சொல்லி கேட்பதில் அவளுக்கு அவ்வளோ பிரியம். அதற்கு வேண்டியே ஊருக்கு வந்த மறுநொடியே ராகேஷுக்கு போன் அடித்து விடுவாள். அவனும் நாளை கிளம்பி வருவதாக சொல்லியிருக்கிறான். அதற்குள் கதிரிடம் கடலை போட வேண்டியே அவன் வீட்டிற்கு போனாள். கௌரிதான் கதிர் இங்கிருப்பதையே அவளுக்கு சொல்லியிருந்தான். தென்னந்தோப்பை தாண்டிய வாய்க்காலுக்குள் இறங்கினர் இருவரும். சலசலத்து போன நீரோடைக்குள் கால் வைத்ததுமே உள்ளங்கால் முதல் உச்சந்தலை வரை ஜிவ்வென்ற ஒரு சிலிர்ப்பு மேலிட கண்ணிமையை பட்டாம்பூச்சி போல அடித்தவாறு பாவாடையை தூக்கி பிடித்து துள்ள ஆரம்பிக்க அவளின் முகச்சுளிப்பையும் உடலின் சிலிர்ப்பையும் பார்த்தவன், தண்ணி ஜிவ்வுன்னு தான் இருக்கும், நிறைய நேரம் அப்படியே நிற்காதுங்க, மேலே வந்துடுங்க என வரப்பில் ஏறி நின்று குரல் கொடுத்தவனை அர்த்தத்தோடு பார்த்தவள் 2 நிமிட பார்வை பரிமாற்றத்திற்கு பின் ஊமை சிரிப்பை உதட்டில் தவளவிட்டவாறு மெல்ல மெல்ல தன் பாதத்தை எடுத்து வைக்க முயல தண்ணீரில் நடக்க முடியாதவள் போல வேண்டுமென்றே தள்ளாடத் தொடங்கினாள். கையையும் காலையும் பரத்தி ஆடிக்கொண்டு நின்றவளை ஓடி வந்து தாங்கிக் கொண்டவனை விழி அகலாமல் பார்த்து நீங்க முடியாமல் இல்லை, நீங்க தோன்றாமல் சிலிர்த்து நாணமும் வெட்கமும் கொண்டு முகத்தில் உணர்ச்சியை மொத்தமாய் சிந்திய நொடி அவள் விழிக்குள் சென்ற பார்வையால் கதிருக்குள் எதுவோ நெருடத் தொடங்கியது. படபடவென அவள் இடையை வளைத்திருந்த கரத்தை எடுத்துவிட்டு கூர்ந்து கவனித்த அவளின் விழிச்சுடரில் ஒளி வீச்சை தாங்க முடியாமல் அவன் தலைகுனிய, அதே நேரம் பவியையும் செழியனையும் தூக்கி கொண்டு அந்த தேசிய நெடுஞ்சாலையில் அதிவேகமாக வந்து கொண்டிருந்தது அந்த மாருதி. உள்ளே நுழைந்தபோது வேற வேற எங்கேயாவது போலாமா என கேட்டதோடு சரி. அதன் பின் பவித்ரா பேசவே இல்லை. அவளுள் ஆழ்ந்த மௌனம். கண்களில் மட்டும் ஒரு ஒளிச்சுடர் எரிந்து கொண்டே இருந்தது. செழியன் அவளை புரியாமல் பார்த்தான். பவித்ரா இப்படி அமைதியாயிருந்து அவன் பார்த்ததே இல்லை. அவள் வாயாடி இல்லைதான், ஆனாலும் உடன் யாராவது இருக்கும்போது அவள் இந்த அளவு மௌனத்தை அணிந்து கொள்ளும் ஆளும் இல்லை. என்று என்னாச்சு? செழியன் மொத்தமாக குழம்பி தவித்த அதே நேரம் அவள் மனதில் ஹாஸ்பிட்டல் பில்டிங் எழும்பி கம்பீரமாக நிற்கும் அந்த இடத்திலேயே இருந்தது. அதை தாண்டிய எந்த சிந்தனையும் அவளிடம் இல்லை. அதனால் பக்கத்தில் செழியன் இருப்பதை கூட மறந்தவளாக அமர்ந்திருந்தாள். பொறுத்து பொறுத்து பார்த்த செழியன் வேறு வழி இல்லாமல் செருமிக்கொண்டே அவள் புறம் திரும்பி, ஏன் ஏன் இவ்வளவு அமைதியா இருக்கா என்று புரியாமல் அவளை ஒன்றிரண்டு முறை திரும்பி பார்த்தும் அவளில் கண் பார்வை தன் பக்கம் திரும்பாததைக் கண்டதும் கடைசியாக இதற்கு மேல் பொறுமை இல்லை என்பது போல, இப்போ நாம எங்க போயிட்டு இருக்கோம் பவித்ரா என உரக்க கேட்க இதுவரை இருந்த தன் சிந்தனைக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு அவன் பக்கம் திரும்பியவள், என்ன அவசரம், பார்க்கறது தானே கூட்டிட்டு போறேன், அதுக்குள்ள எதுக்கு இப்படி குதிக்கிற?
இல்லை பவி, எல்லாத்தையும் சர்ப்ரைஸாகவே வச்சிருக்கிறியே, அதான் கேட்டேன். என் கூட வெளியில் வரணும்னு தானே ஆசைப்பட்டா, அதான் வந்துட்டோமே. போகிற இடம் எதுவாக இருந்தா என்ன? கண்டிப்பாக உன்னை கொண்டு போய் கடல்லெல்லாம் கல்லை கட்டி இறக்க மாட்டேன்ப்பா, பயப்படாமல் வரலாம். இறக்கினாலும் தப்பு இல்லை. இந்த அழகான பொண்ணுக்கெல்லாம் விஷத்தையே கொடுத்தாலும் அமிர்தம் மாதிரி குடிக்க தோணுதே, அதுதான் ஏன்னு இன்னும் புரியலை என்றவனின் முகத்தை ஒரு நொடி ஆராய்ந்தவள், என்ன அழகான பொண்ணுன்னு சொல்றியா இல்லை விஷம்னு சொல்றியா என சிரிப்போடவே கிண்டலையும் சேர்த்து அவள் கேட்க, செழியன் சற்றும் தயங்காமல், ரெண்டும் தான், நீ அழகான பொண்ணு தான், அதில் மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் நீ சொன்னா மட்டும் அப்படியே கேட்கணும்னு தோணுதே, அதுதான் ஏன்னு சந்தேகம் என கண் சிமிட்டி நின்றவனின் தோளில் ஓங்கி அறைந்தவள், உன் புத்தி வேலை செய்யலைன்னு அர்த்தம். மக்கு பாப்பா போல விவாதிக்காம வெளி உலகத்தை பாரு, எவ்வளவு அழகா அமைதியா இருக்கு என்றதும் பேச்சை நிறுத்தி கொண்டு வெளி உலகை முறைக்க ஆரம்பித்தான் செழியன். கூடவே அடிக்கொரு முறை அவனையும் மீறி அவள் மீது பதிந்த பார்வையை நீக்க முடியாமல் தடுமாற்றமாய் அமர்ந்திருந்தான். அதே நேரம் தன் புல்லட்டில் பவித்ராவை அழைத்துச் செல்ல வந்த வடிவேலு ஹாஸ்பிட்டல் கட்டும் அந்த கிரவுண்டில் பவித்ரா இல்லாதிருக்க கண்டதும் பவித்ராவின் செல்லுக்கு தொடர்பு கொண்டான். தன் கையில் இருந்த செல் பயங்கரமாக குரல் கொடுத்தும் அதை எடுக்காமல் அதே மௌனத்தில் இருந்த பவித்ராவை வினோதமாக பார்த்தான் செழியன். பவியிடம் இப்படி ஒரு மௌனத்தை அவன் என்றுமே பார்த்ததில்லை. என்னாச்சு பவி, எப்போவும் நான் உன்னை இப்படி பார்த்ததே இல்லையே என்றும் அந்த முகத்தில் தாங்கி நிற்கிற சிரிப்பு மிஸ்ஸிங். மருந்துக்கு கூட உன் வாய் என்று பேசலை, எதையோ ஆழமாக யோசிக்கிறாப்புல இருக்கா. அப்படியெல்லாம் இல்லை செழியா, இந்த ஹாஸ்பிட்டல் என் பல நாள் கனவு. அதான் அது உருவாக போகிற இடத்துலையே என் மனசு நிற்குது. அதை தாண்டி வர முடியலை. என் ஆசை, கனவு, லட்சியம் முடிகிற வரை என்னால் வேற எதை பற்றியும் யோசிக்க தோணாது. அதை கூடிய சீக்கிரத்தில் கட்டி முடிக்கணும். அதுலேயும் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ விரைவாக அந்த ஹாஸ்பிட்டல் திறக்கப்படணும். அது திறக்கிற நாள் தான் என்னால் உண்மையாகவே சந்தோஷப்பட முடியும். அதுக்கென்ன, சீக்கிரம் முடிச்சிடலாம் பவி. அதான் பணத்துக்கு உன் அப்பாவா பக்கத்திலே வச்சிருக்கிறியே, பணம் மட்டும் இருந்தால் போதும், வேலை அது பாட்டுக்கு நடந்துடும். அது அது எனக்கு தெரியும். ஆனால் ஹாஸ்பிட்டல் கட்ட ஆகிற செலவில் ஒரு சல்லி காசு கூட என் அப்பா காசாக இருக்கக்கூடாது. என்ன சொல்கிற நீ? அப்புறம் எப்படி ஹாஸ்பிட்டல்? எல்லாம் லோனுக்கு ரெடி பண்ணிட்டேன். இப்போ நாம் அங்கே தான் போகிறோம். பவி, உன் அப்பாவிட்ட அவ்வளோ பணம் கொட்டி கிடக்கும்போது லோன் எதுக்கு?
எவ்வளோ கொட்டி கிடந்தாலும் அது அவரோட பணம். அவர் பணத்தில் ஹாஸ்பிட்டல் கட்டுறதுல என்ன பெருமை இருக்குது? பெத்த கடமைக்கு படித்த வச்சுட்டார்ல. இதுக்கு மேலேயும் அவர்கிட்ட போய் நிற்க மனசு ஒப்பலை. அதான் லோனுக்கு ரெடி பண்ணினேன். ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். நேற்று மொத்த டாக்குமெண்ட்டும் சப்மிட் பண்ணிட்டேன். சாட்சிக்கு ஒரு விஐபி சைன் கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரே அதுவும் நெருங்கின விஐபி நீ தான். அதான் உன்னை கடத்தி கொண்டு போகிறேன். என்ன எனக்காக ஒரு கையெழுத்து போடுவாதானே? பயப்படாத, லோனை கட்டாமல் கழுத்தறக்கெல்லாம் மாட்டேன். ஏய், என்ன நீ இப்படியெல்லாம் பேசுகிற? ஒரு கையெழுத்து என்ன, ஓராயிரம் கையெழுத்து போடுறேன், போதுமா? ஓராயிரமெல்லாம் வேணாம், ஒரே ஒரு கையெழுத்து போதும். நேற்று அந்த வங்கியில் உன் அப்பா பேரை சொன்னதுமே உடனே சாங்ஷன் பண்ணிட்டாங்க. அந்த அளவு உன் அப்பாவுக்கு செல்வாக்கு இருக்கு போல. உன் அப்பாவை விடவா? அந்த வங்கியில் என்னவோ என் அப்பாவை விட உன் அப்பாவுக்கு தான் செல்வாக்கு அதிகமாக இருந்தது. அநேகமாக உன் அப்பா ஒரு பெரிய தொகையை அங்கே டெபாசிட் பண்ணியிருப்பாருன்னு தோணுது. அந்த நம்பிக்கையில் தான் உடனே சாங்ஷன் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எதுவோ உனக்கு லோன் கிடைச்சா சந்தோஷம்தான். ஒருவேளை அப்பாட்ட அந்த பேங்க்காரங்க சொன்னால் எதுவும் பிரச்சனை இல்லையே? உனக்கு எது செய்தாலும் என் பக்கத்து ஆட்களால் ஒரு இடையூறும் வராது. துணிஞ்சி செய், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். சந்தோஷம் செழியா. நேற்றிலிருந்து இந்த நொடி வரை உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தவிச்சு போயிட்டேன். இப்போதான் தெரியுது எனக்காகவும் உண்மையாக ஒரு ஜீவன் இருக்குதுன்னு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு செழியா, ரொம்ப thanks. உணர்ச்சி பொங்க அவன் கைக்குள் தன் கையை வைத்து அழுத்தி பிடித்து நெகிழ்ந்து நின்ற அவளை உணர்ச்சி மின்ன செழியன் பார்த்து கொண்டிருந்த அதே நேரம் மணியன் முன் சந்தோஷமாக நின்று கொண்டிருந்தார் தணிகாச்சலம். என் பொண்ணு 4 வருஷத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு சந்தோஷத்தை தருவான்னு நான் கனவுல கூட நினைக்கலடா. இங்கிருந்து அமெரிக்காவுக்கு பேக் பண்ணி அனுப்பினதே அந்த பிச்சைக்கார கூட்டத்தில் இருந்து என் பொண்ணை பிரிக்கணும்னு தான். ஆனால் காலம் அவனையும் முழுசாக மறக்க வச்சு புதுசாக நம்ம வசதிக்கும் வாய்ப்புக்கும் ஏற்றவனாக பிடிக்க வச்சு கடைசியில் அவனோடவே வந்து இறங்க வச்சிருக்கு. நான் இதை சத்தியமாக எதிர்பார்க்கல. போகும்போது என்ன சொன்னா, கடல் கடந்து போனாலும் பல வருஷம் பார்க்காம இருந்தாலும் பழகாமல் இருந்தாலும் எங்கள் காதல் ஒன்றும் அழிஞ்சு போகாதுன்னு. எத்தனை வருஷம் கழிஞ்சாலும் இன்று இருக்கிறது போல் அதே நேசம் அதே பாசம் அவன் மேலே துளி அளவு கூட குறையாம எனக்கு இருக்குன்னு சொன்னால, அதுபோல் அவனுக்கும் இருக்குன்னு சொன்னா ஞாபகம் இருக்குதானே? இப்போ என்னாச்சு? தணிகாச்சலம் சொல்லிவிட்டு குரல் எடுத்து சிரிக்க அவருடன் சேர்ந்து சிரித்த மணியனோ, எல்லாம் வயசு கோளாறுல சொல்றதாங்க ஐயா, காலம் கொடுத்தா எந்த காதலும் காணாம போயிடும்னு நம்ம சின்னமா நிரூபிச்சிட்டாங்கல்ல.
யாரவா? இந்த தணிகாச்சலத்தோட பொண்ணாச்சே. அவளை அந்த பிச்சைக்கார கூட்டம்தான் எதையோ பண்ணி வசியப்படுத்தி வச்சிருக்கு. தூரமாக அனுப்பி வச்சதும் அந்த வசியத்தோட மகிமை வேலை செய்யாமல் போயிடுச்சு. என் பொண்ணு என் பொண்ணாவே திரும்ப கிடச்சிட்டா. எனக்கு அது போதும்பா. நாளைக்கே அந்த தம்பி வீட்டுக்கு போவோம். அவரோட அப்பாவை பார்த்து பேசுவோம். கல்யாணத்துக்கு நாள் குறிப்போம். சந்தோஷம் மிகுதியில் சொன்ன தணிகாச்சலத்தை அதே சந்தோஷத்தோடு பார்த்த மணியன், ஐயா, நம்ம வடிவேலு அவன் ஒரு சல்லி பையன், இப்போ எதுக்கு அவனை பற்றி பேசுகிறா? இல்லையா, அவரும் போகிற வருகிற வழியெல்லாம் நம்ம சின்னம்மாவை கட்டிக்க போகிறதா சொல்லிட்டு திரியிறாரு. அப்படின்னா அவனையும் தூக்கி ஒரு 6 வருஷம் சிங்கப்பூரில் போட்டுட வேண்டியதுதான். சொல்லி சிரித்த தணிகாச்சலத்துடன் சேர்ந்து மணியனும் சிரித்தான். அதே நேரம் அந்த காபி ஷாப்பில் செழியனின் கைப்பிடித்து நெகிழ்ந்து போய் நன்றி சொல்லிக் கொண்டிருந்தாள் பவித்ரா. இந்த நொடி இந்த உலகத்தில் எல்லாரையும் விட அவளுக்கு மிகவும் வேண்டப்பட்டவனாக செழியன் மாறிப்போனான் என்பதே உண்மை. 50 கோடி லோனுக்கு பிணை கையொப்பம் இடுவது என்றால் சும்மாவா? அன்பை கொடுப்பேன் என நெருங்கி வந்து கடைசியில் நிறம் மாறும் உறவுகள் கொண்ட இந்த உலகத்தில் தன்மேல் கொண்ட நேசத்திற்காக ஒருவன் இறங்கி வந்திருக்கிறான் என்றால் அதை பவியின் உள்ளம் கொண்டாடிதான் தீர்த்தது. நன்றி சொல்லி ஒன்றும் அனுப்பிட மாட்டியே, பசிக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தானே அனுப்புவா? கிண்டலோடு சொன்னவனை சிரித்துக்கொண்டே அணைத்து விடுவித்தவள், அதுக்கென்ன பிரியாணியே ஆர்டர் பண்ணிவிடுவோம் என அவன் கைப்பிடித்து முகமலர உள்ளே சென்றவளை கொலை வெறியோடு பார்த்து நின்றது இரு கண்கள். ஹோட்டலுக்குள் புகுந்த இருவரையும் தொடர்ந்து வந்த அந்த கண்ணுக்கு சொந்தக்காரன் யோகேஷ். முன்னால் செழியனோடு சிரித்து பேசிக்கொண்டு அவனை நெருங்கி அமர்ந்து ஆர்டர் செய்து கொண்டிருந்த பவித்ராவை வைத்த கண் எடுக்காமல் பார்த்தான். அவன் உள்ளம் குபு குபுவென எரிந்தது. தணிகாச்சலம் பொண்ணுல, அவள்கிட்ட போய் மனிதாபிமானத்தை எதிர்பார்த்தது நம்ம தப்பு தான். அந்த காட்டான்ட்ட அப்பவே சொன்னேன், அவளுங்களை எல்லாம் நம்பாதேன்னு, பணப்பை பிச்சை பச்சோந்தி கூட்டம்னு கேட்டானா? இவா தன்னோட வாழ்க்கையில வந்த தேவதன்னு பிதற்றினான்ல, அதுக்கு சரியான தண்டனையை கொடுத்துட்டா. பிரவீன் சொல்லும்போது கூட நான் இந்த அளவு நம்பல, ஆனா என் கண்ணிலேயே பார்த்துட்டேன். இதுக்கு மேல இந்த நயவஞ்சக பற்றி அவன்கிட்ட பேசவே கூடாது. இப்பதான் அவன் குடும்பம் கொஞ்சமா நார்மல் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த நேரம் இந்த சண்டாளி பற்றி பேசி அவனை கோபம் மூட்ட வேணாம் எண்ணிக்கொண்டு யோகேஷ் வெறுப்பின் உச்சத்தில் அங்கிருந்து சென்றபோது செழியனும் பவியும் சாப்பிட்டு முடித்து ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தோடு வெளியே வந்தனர். கைகோர்த்து மிக மிக உற்சாகமாக வந்தவர்கள் முன் கொண்டு வந்து வண்டியை நிறுத்தினான் வடிவேலு. அந்த இடத்தில் வடிவேலுவை கண்டதும், பாத்தியா செழியா, என் மாமனுக்கு ஆயுசு 100. அவரை தவிர வேற யாருக்கும் இந்த அளவு எனக்காக டைமிங்ல சிசர் அடிக்க தெரியாதுப்பா. அவரை பற்றி பேசி வாய் முடல வந்து முன்னால நிற்கிறாரு பாரு.
ஓ, இதுதான் உன் வடிவேல் மாமாவா? நான் ஏர்போர்ட்டில் பார்த்தபோது இவரை பற்றி தான் கதை கதையாக சொன்னான்னு நினைக்கலப்பா. உன்னையும் உன் ஃபேமிலியையும் ஒன்றா சேர்த்து வச்ச அனுமான் கரெக்டா என சொல்லி செழியன் சிரிக்க, அனுமனா? படவா, என்னை பார்த்தா குரங்கு போல வாடா தெரியுது. கருப்புனாலும் விஜயகாந்த் போல களையா இருக்கா ராசான்னு என்னை ஊர்ல புகழாத பாட்டியே இல்லை. நீ என்னடானா என்னை போய் குரங்காக்கிட்டா? மனசில் வடிவேலு பெருமிய அதே நேரம் மாமான்னு சொன்னதும் நர விழுந்த கிழமா இருக்கும்னு நினைச்சேன். நீ இவரை போய் மாமா மாமான்னு மூச்சுக்கு 300 முறை சொன்னியே, அதை தான் என்னால் தாங்கிக்க முடியலை. கிரேட் இன்சல்ட். என்னையா கிளமா நினைச்சா? நீ தான்டா கிளம். பார், முடியெல்லாம் நரைச்சி நரதட்டிய கிழட்டு பையன் போல தான் இருக்கிறா. இதையும் மனதுக்குள் பெருமை கொண்டவன் புசு புசுவென காற்றை வெளிவிட, என்ன பவி, உன் மாமா வாய் மூடாம பேசிட்டே இருப்பார்னு சொல்லுவா. நானும் வந்ததுலேருந்தே பார்க்குறேன், வாயை திறக்கவே மாட்டேங்கிறாரு. எப்படி திறப்பேன், எப்படியா திறப்பேன்? நான் கட்டிக்க போகிற பொண்ணை கூட்டிட்டு நீ ஜோடி போட்டு சுத்துனா எனக்கு எப்படியா பேச்சு வரும்? அதுலேயும் இங்கிலீஷ் துறை போல இருக்கா. என் அக்கா பொண்ணு விழுந்துடுமோன்னு பயத்திலேயே வார்த்தை வெளிவர மாட்டேங்குதுடா. இதையும் உள்ளத்துக்குள் சொன்னவன் வடிவேலு பாணியில் உதட்டை பிதுக்கிவிட்டு வானோக்கி பெருமூச்சு விட்டவாறு நின்றவனை பார்த்து செழியன் வாய்விட்டே சிரித்தான். நீ சரியாதான் சொல்லியிருக்கா பவி. அசல் வடிவேலு போலவே சாருக்கு முகம் கோணலா போகுது. பேசாமலே காமெடியில கலக்குறாரு என்றதும் பவியும் சிரிக்க, பயபுள்ள நீயுமா மாமனோட மனசை கீறு விளையாடிட்டு அவனோட சேர்ந்து நக்கலா பண்ற என பல்லை கடித்து கொண்டு அவன் பெருமூச்சை அவசரமாக வெளிவிட ஊமை சிரிப்போடு அவனை பார்த்த பவி, நம்ம ஜோடி பொருத்தத்தை பார்த்து மாமா வாயடைச்சு போய் நிற்கிறாரு, அப்படித்தானே மாமா என எரிகிற தீயில் பவித்ரா எண்ணெயை ஊற்ற வெறிகொண்டு திரும்பியவன், அடச்சனியனே நீயுமா? ஏண்டி கிராமத்தில் உட்காந்து பல வருஷமா நான் காத்துட்டு கிடந்தா சானியம் பிடிச்ச இதை இழுத்துட்டு வந்தது மட்டும் இல்லாம ஜோடி பொருத்தமா இருக்குன்னு வேற சொல்றியா என உள்ளத்துக்குள் பொசுங்கியவன் செழியனை நெருங்கி நின்ற பவியை பிடித்து தன் பக்கம் நிறுத்தி, மாமாவை அப்படியெல்லாம் பேசப்படாதடா செல்லம், மாமா பாவம் இல்லையா? எப்பவும் பவித்ரா வடிவேலு பக்கம்தான் நிற்கணும், வேற யார் கூடவும் இப்படி போய் நெருங்கி நிற்கக்கூடாது. ஊரை சுற்றி பார்க்கணுமா மாமாவை கூப்பிட வேண்டியதுதானே.
சாரெல்லாம் போட்டு ஏன் அலைய விடுறா? பாவம்ல, இந்த வேகாத வெயில்ல சூட்டுக்கோலை போட்டுட்டு சார் எவ்வளவு கஷ்டப்படுறாரு. அவரை கிளம்ப சொல்லுமா. மாமா உன்னை எங்க வேணா கூட்டிட்டு போறேன் என பாவமாக முகத்தை வைத்த வடிவேலுவை குறுகுருவென பார்த்தவள், என்ன மாமா காலையில கேட்டதுக்கு வெளியில ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொன்னீங்க, இப்ப என்ன இப்படி பேசுறீங்க? நீங்க வர முடியாதுன்னு சொன்னதால தானே வீட்டுக்கு விருந்தாளியா வந்த இவனை கூட்டிட்டு சுத்துறேன் என்றதும் மனது குளிர்ந்து போய், அப்பாடா இப்போதான் மனசுக்கு நிறைவா இருக்கு என மனதை ஆசுவாசப்படுத்திய வடிவேலு, சார் நம்ம வீட்டுக்கு விருந்தாளியா வந்தவரா? நானும் என்னமோ ஏதோன்னு நினைச்சேன் என்றதும் செழியன், என்னது என்னமோ ஏதோன்னு நினைச்சீங்களா? அப்படி என்ன நினைச்சீங்க? அவன் வடிவேலின் வாயை புடுங்க ரெடியாக, அலாட்டுடா வடிவேலு அலாட்டு, தப்பி தவறி கூட ஒத்த வார்த்தை பேசி இல்லாத அவங்க மனசுல நஞ்ச விதைச்சிடாத. இந்த பட்டணத்து பாச்சாவை முதல்ல ஏதாவது சொல்லி துரத்தி விட்டுடணும் எண்ணியவன், இல்லை சாருக்கு நிறைய வேலை இருக்கும், அவரை அனுப்பி வச்சுட்டு வந்து வண்டியில ஏறு பவி, நானே உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் என்றதும் சிரித்தவள், இனி நீ கிளம்பு செழியா, நான் என் மாமா கூடவே சைட்டுக்கு கிளம்புறேன். அங்கே போய் தொடங்க எல்லா ஏற்பாட்டையும் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்புறேன். தம்பி அங்கே தான் நிற்கிறான், வேலைக்கான ஆட்கள் எல்லாம் ரெடி பண்ணியிருப்பான். எல்லாரையும் ஒரு முறை பார்த்து பேசிட்டு வீட்டுக்கு கிளம்புறேன். அப்போ ஏன் வீட்டுக்கு வரேன்னு சொன்னது என்ற செழியனை பாவமாக பார்த்தவள், சாரி செழியா, இன்று வாய்ப்பே இல்லை, அம்மாவை இனி ஒரு நாள் வந்து பார்க்குறேன்னு சொல்லு. அவங்க உன்னை பார்க்க ரொம்ப எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. புரியுதுடா, அம்மா உன் அண்ணன் மேரேஜுக்கு வந்தபோதே சொல்லி தான் அனுப்புனாங்க. எனக்கு இன்று நிறைய வேலை இருக்குடா, நாளை பூமி பூஜைக்கெல்லாம் ஏற்பாடும் பண்ண வேண்டியிருக்கு. நீ ஏன் நாளைக்கு அவங்கள இங்கே கூட்டிட்டு வரக்கூடாது? என் கூட இருந்தது போலவும் இருக்கும், என் வாழ்க்கையில் நான் தொடங்குற முதல் நல்ல விஷயத்தில் கலந்துட்டது போலவும் இருக்கும். இப்போ எதுக்கு அவன் குடும்பத்தை கூப்பிடுறா? நம்ம வீட்டு விசேஷத்துக்கு அவங்க எதுக்கு வரணும்? வடிவேலுவின் உள்ளம் மறுபடியும் குறுகுறுக்க, பேசாம நீ உன் ஃபேமிலியோட இங்கே வந்துடுடா, ரெண்டு குடும்பமும் ஒன்றா இருப்போம். எனக்கும் உன் அம்மாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னது இந்த ஊருக்கா? அவ்வளவு தூரமாக இருக்கிறப்பவே சதா தேடி வந்து உன்னை சுற்றி சுற்றியே நிற்கிறான். இந்த லட்சணத்தில் பக்கத்தில் வந்தா கேட்கவே வேணாம், உன்னை விட்டு நீங்கவே மாட்டான். மனதுக்குள் குசு குசுத்த வடிவேலு, அது எப்படி பவி, சாருக்கு அங்கே எவ்வளோ வேலை இருக்கும், அவரை போய் இங்கே கூப்பிடுறா? இவன் வேலை தானே, எல்லாம் கம்ப்யூட்டரில் தானே மாமா, எங்கே இருந்தாலும் செய்திடலாம்.
அது அது எப்படி? டிசைன் மேக் பண்ணி அனுப்புனா போதும் மாமா. மாதம் மாதம் லட்சம் லட்சமாக கம்பெனிக்காரங்க கொண்டு வந்து கொட்டுவானுங்க. அவனை இவ்வளவு எளிமையாக பார்த்ததால அவனோட அருமை உங்களுக்கு புரியல மாமா. சார் அமெரிக்காவில் மீட் பண்ணணும்னா ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே அப்பாயின்மெண்ட் வாங்கணும். அவ்வளோ பிஸியான ஆள். இவனை போல ஒரு ஃப்ரெண்ட் அந்த ஊர் எனக்கு கொடுத்ததால தான் இந்த 4 வருஷமும் என்னால் அங்கே குப்பை கொட்ட முடிஞ்சுது. எனக்கு லீவு கிடைச்சா போதும் சார் அந்த பிஸியான வாழ்க்கையிலேருந்து யார்கிட்டையும் சொல்லாமல் வெளியில் வந்துடுவார். அப்புறம் என்ன, 2 பேரும் நைட் ஆனாலும் வீடு திரும்புறதே இல்லை. இவனோட சுத்துனா அவ்வளோ ஜாலியாக இருக்கும் மாமா. கண்களில் சுடரோடு சொன்ன பவியின் கண்களை பார்த்தவன் உள்ளமோ பொடி பொடியாக உதிர்ந்தது. இது தெரியாமல் செழியனோடு தன் அமெரிக்க வாழ்வை முகமெல்லாம் மலர சொல்லிக் கொண்டிருந்தாள் பவித்ரா. அத்தியாயம் தொடரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாவலுடைய இந்த அத்தியாயம் எப்படி இருந்தது? உங்களுக்கு பிடிச்சதா அமைஞ்சிருந்ததா என்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இந்த நாவலின் அடுத்த அத்தியாயத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம்.